அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தில் வாட்ஸ்அப், டிக்டாக், ஃபேஸ்புக் பயன்படுத்துபவர்கள் எச்சரிக்கை. வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வைத்தால் வரும் ஆபத்து. மிக மிக முக்கியமான சம்பவம் நடந்துள்ளது. அந்த நியூஸ் பார்க்க போகிறோம். அடுத்து வெளிநாட்டவர்களுக்கு கடைசி தேதி அறிவித்த உள்துறை அமைச்சகம். அடுத்து வீட்டு தொழிலாளர்களுக்கு ஆப்பு வைத்த புதிய சட்டம், வெறும் 1.5 மாதம் தான் லீவு. அடுத்து பயோமெட்ரிக்கை மீண்டும் நினைவுபடுத்திய த ரெசிடென்சி அஃபேர்ஸ் டிபார்ட்மெண்ட். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத் நாட்டில் எந்த ஒரு செயல் செய்வதாக இருந்தாலும் ப்ராப்பரான முறையான அனுமதி பெற்ற பிறகுதான் எந்த ஒரு செயலையும் செய்ய வேண்டும். அது நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் சரி, ஃபண்ட் கலெக்ட் பண்ணுறதாலும் சரி, மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியர் கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தான் செய்யணும். இப்போ அதிகாரிகளின் அனுமதியின்றி ஒரு எகிப்தியர், அதாவது மஸ்ரி பார்த்தீங்கன்னா நன்கொடைகளை சேமிக்கும் வீடியோவை சோசியல் மீடியாவில் வெளியிட்டுள்ளார். இப்படி ஃபண்ட் கலெக்ட் செய்வது, அதாவது மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியரின் பர்மிஷன் இல்லாமல் நன்கொடை வசூல் செய்வது சட்டப்படி குற்றமாகும். இப்போ இந்த குற்றத்தை செய்ததற்காக குவைத்துடைய காவல்துறை எகிப்து நாட்டை சேர்ந்த வெளிநாட்டவரை கைது செய்து நாடு கடத்தும் மையத்தில் வைத்துள்ளது. அதனால நம்ம ஆளுங்க சோசியல் மீடியாவான WhatsApp, Facebook, TikTok, Insta share செய்வதாக இருந்தாலும் மிக மிக கவனமாக ஷேர் செய்யுங்க. இல்லை என்றால் கடைசியில் பிரச்சனை தான் வரும். வாட்ஸ்அப்பில் இஸ்ரேல் ராணுவத்தை சப்போர்ட் செய்து ஒரு நர்ஸ் ஸ்டேட்டஸ் வைத்ததால் அந்த நர்ஸை குவைத்துடைய சுகாதார அமைச்சகம் பணியிலிருந்து நீக்கி நாடு கடத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் ராணுவம் செய்கின்ற அட்டூழியத்துக்கு அளவே இல்லாமல் போய்விட்டதுங்க. இதுவரை காசாவில் சுமார் 40,000க்கும் மேற்பட்ட அப்பாவி பாலஸ்தீன் மற்றும் பொதுமக்கள் மரணித்துள்ளார்கள். இதில் குழந்தைகள் மட்டும் 16,500 பேர். இப்போ மிடில் ஈஸ்டில் நடக்கிற சண்டையை பார்த்தா விரைவில் இஸ்ரேலுக்கு அழிவு நாள் வந்துவிட்டது என்றே தோன்றுகிறது. அடுத்த தகவல், குவைத்தில் தினந்தோறும் அதிரடியான செக்கிங் நடந்துட்டு வருதுங்க. நேற்று நடந்த செக்கிங்கில் சுமார் 19 பேர் குடியிருப்பு சட்டத்தை மீறியதாக கைது செய்யப்பட்டுள்ளார்கள். அதுபோல 60 பேருக்கு டிராஃபிக் வயலேஷன் செய்ததாக முக்கால்பம் போடப்பட்டுள்ளது. 11 கேரேஜ்கள் விதிகளை மீறி செயல்பட்டதால் சீல் வைக்கப்பட்டுள்ளதாக வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இப்போ நீங்க பாக்குறீங்களா இந்த வீடியோ தாங்க அது. மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியர் தனது அதிகாரப்பூர்வ எக்ஸ் தளத்தில் இந்த வீடியோ வெளியிட்டுள்ளது. அதுபோல துணை பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சர் ஷேக் ஃபஹத் யூசுப் அல் சபா அவர்களின் உத்தரவின்படி இனி குவைத் முழுவதும் செக்கிங் நடைபெறும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்த தகவல், கொஞ்ச நாள் பேசாமல் இருந்த பயோமெட்ரிக் ப்ராசஸ் தொடர்பான தகவலை மீண்டும் குவைத்துடைய உள்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ளது. ஏற்கனவே மினிஸ்டர் ஆஃப் இன்டீரியர் எச்சரிக்கை விடுத்த தகவல் தாங்க மீண்டும் தெரிவித்துள்ளது. அதாவது பார்த்தீங்கன்னா குவைத்திகளாக இருந்தாலும் சரி, அஜ்னபிகளாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் பயோமெட்ரிக் ப்ராசஸை சீக்கிரம் எடுத்து முடிக்க வேண்டும் என உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அதாவது குவைத்திகளுக்கான கடைசி நாள், அதாவது டெட்லைன் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 30ஆம் தேதி வரை. நமக்கான, அதாவது வெளிநாட்டவர்களுக்கான கடைசி டெட்லைன் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 30. அதாவது இந்த ஆண்டு இறுதிக்குள் பயோமெட்ரிக் ப்ராசஸை எடுத்து முடித்திருக்க வேண்டும். இல்லை என்றால் சிவில் ஐடி கார்டு முடக்கப்பட்டு ஒன்றுமே செய்ய முடியாது. அதாவது நம்ம சிவில் ஐடி கார்டை வைத்து எந்த ஒரு டிரான்சாக்ஷனும் பண்ண முடியாது. அதுபோல் ஊருக்கு பணமும் அனுப்ப முடியாது. அதனால இந்த விஷயத்தில் கேர்லெஸ்ஸாக இருக்காதீங்க. முடிந்தவரை பயோமெட்ரிக்கை எடுத்துக்கொள்வது நல்லது. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் யாரெல்லாம் பயோமெட்ரிக் ப்ராசஸை முடிச்சிருக்கீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க.
அடுத்த தகவல், குவைத்தி வீடுகளில் வேலை செய்யும் வெளிநாட்டவர்கள், அதாவது காதிம் விசா வீட்டு தொழிலாளர்கள், ஆர்டிகல் 20ஆம் நம்பர் விசாவில் உள்ள ஹவுஸ் டிரைவர்கள், கேர்டேக்கர் தொழிலாளர்கள், இவர்கள் பணிபுரியும் வீட்டில் டிசேபிள்டு பர்சன் மாற்றுத்திறனாளிகள் இருந்தால், அதாவது இவர்களின் முக்கிய வேலை மாற்றுத்திறனாளிகளை கவனித்துக் கொள்வதாக இருந்தால் இவர்களுக்கு 45 நாட்கள் தான் விடுமுறை அளிக்கப்படும். அதாவது பார்த்தீங்கன்னா 1.5 மாதம்தான் லீவு என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கு மேல் லீவு இவர்களுக்கு கிடையாது என்ற புதிய சட்டம் பார்த்தீங்கன்னா தற்போது மினிஸ்ட்ரி ஆஃப் சோசியல் அஃபேர்ஸ் மற்றும் ஃபேமிலி அண்ட் சைல்டுஹுட் அஃபேர்ஸின் சுற்றறிக்கை வெளியிட்டுள்ளது. அதாவது இந்த சட்டம் யாருக்கு பொருந்தும் என்றால், நாம் ஒரு குவைத்தி வீட்டில் வேலை செய்கிறோம், அந்த வீட்டில் மாற்றுத்திறனாளியை பார்த்துக்கொள்ளும் வேலை நமக்கு கொடுக்கப்பட்டால் அது ஹவுஸ் டிரைவர் வேலை செய்பவர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, 1.5 மாதம் மட்டும்தான் லீவு, ஊருக்கு போயிட்டு வர லீவு கிடைக்கும். அப்படி 1.5 மாதத்துக்கு மேலே நாம் இருந்தால் நம்ம விசாவை ஆட்டோமேட்டிக்காக கேன்சல் செய்ய குவைத்திகளால் முடியும் என்ற சட்டத்தை கொண்டு வர போகிறாங்க. அதாவது வீட்டு டிரைவர் அனைவருக்கும் கிடையாதுங்க, மாற்றுத்திறனாளிகளை கவனித்துக் கொள்ளும் ரெஸ்பான்சிபிள் பர்சனுக்கு மட்டும்தான் இந்த சட்டம் பொருந்தும். மற்ற வளைகுடா நாடுகளில் பார்த்தீங்கன்னா எப்பயாவது ஒரு தடவை தாங்க ரூல்ஸ் போடுவாங்க. ஆனால் குவைத்தில் பார்த்தீங்கன்னா கிளியோம் கானூன், காலையில் ஒரு ரூல்ஸ் போடுவாங்க, மாலையில் வேற ரூல்ஸ் போடுவாங்க. இது நம்மளை விட குவைத்திகளுக்கு நல்லா தெரியும். அடுத்து வாங்க ஃப்ளைட் வீடியோ அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல் பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு குவைத் 25,500 ரூபாய்க்கு ஒமேன் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு சென்னை 19 குவைத் தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு குவைத் 31,500 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு திருச்சி 33 குவைத் தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு குவைத் 28,200 ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு திருவனந்தபுரம் 34 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு குவைத் 20,400 ரூபாய்க்கு ஆகாஷ் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு கொச்சின் 21 குவைத் தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு குவைத் 116 குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு கொழும்பு 37 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு 274 ரூபாய் 10 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு 982 ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 24 தினார் 451 ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 22 தினார் 422 ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.